अभी खोलिएगा।
இப்பொழுது திறக்கலாம்.
भजन संहिता 147।
சங்கீதங்களின் புஸ்தகம் 147.
भजन संहिता 147।
சங்கீதம் 147.
यहां अपने आप परमेश्वर के जन परमेश्वर की स्तुति करने लगता है।
இங்கு தேவனுடைய மக்கள் தேவனை துதிக்க ஆரம்பிக்கிறார்கள்.
परमेश्वर के जन या परमेश्वर का व्यक्ति परमेश्वर की स्तुति करने लगता है।
தேவனுடைய பிள்ளை அல்லது தேவனுடைய மக்கள் அவரை துதிக்க ஆரம்பிக்கிறார்கள்.
मैं दो वचन को माइक से पढ़वाने के लिए चाहता हूं।
இரண்டு வசனங்களை மைக்கில் வாசிக்கும்படி விரும்புகிறேன்.
पहला वचन और सातवां वचन।
முதலாம் வசனம் மற்றும் ஏழாம் வசனம்.
आप अपने बाइबल में देख लीजिएगा।
நீங்கள் உங்கள் வேதத்தில் வாசியுங்கள்.
भजन संहिता 147 उसका पहला और सातवां वचन
147ஆம் சங்கீதம் ஒன்றாம் வசனம் மற்றும் ஏழாம் வசனம்.
पढ़ेंगे।
याह की स्तुति करो, क्योंकि अपने परमेश्वर का भजन गाना अच्छा है, क्योंकि वह मनभावना है, उसकी स्तुति करनी मनभावनी है। धन्यवाद करते हुए यहोवा का गीत गाओ, वीणा बजाते हुए हमारे परमेश्वर का भजन गाओ।
கர்த்தரை துதியுங்கள், நம்முடைய தேவனை கீர்த்தனம் பண்ணுகிறது நல்லது, துதித்தலே இன்பமும் ஏற்றதுமாய் இருக்கிறது. கர்த்தரை துதியுடன் பாடி கொண்டாடுங்கள், நம்முடைய தேவனை சுரமண்டலத்தால் கீர்த்தனம் பண்ணுங்கள்.
मेरी ओर ताकिएगा।
என்னை கவனியுங்கள்.
यहां एक जन कहता है परमेश्वर की स्तुति करो,
இங்கு ஒருவர் சொல்லுகிறார், தேவனை துதியுங்கள், தேவனுக்கு நன்றி செலுத்துங்கள்,
परमेश्वर का धन्यवाद करो, और ऊंचे सबसे भजन गाना उसके लिए अच्छा है।
அவரை மிகுந்த சத்தத்தோடு ஆராதிப்பது நல்லது.
और पहला वचन में लिखा स्तुति करनी मन भावनी है।
இங்கு முதலாம் வசனத்திலே சொல்லுகிறது, தேவனை கீர்த்தனம் பண்ணுகிறது நல்லது.
hindi में सातवां वचन में लिखा है,
இந்தியிலே ஏழாம் வசனத்தில் இப்படியாக சொல்லுகிறது,
धन्यवाद करते हुए,
நன்றியுள்ள உள்ளத்தோடு,
और तमिल में लिखा है स्तुति करते हुए, और गाना गाते हुए,
துதித்தலோடு, பாடல்கள் பாடிக்கொண்டே, இசைக்கருவிகள் வாசித்துக் கொண்டே,
वीणा बजाते हुए, धन्यवाद करते हुए, स्तुति करते हुए, गाना गाते हुए, वीणा बजाते हुए बोलते जा रहा है।
நன்றி செலுத்திக் கொண்டே, துதித்துக் கொண்டே, பாடல்களை பாடிக்கொண்டே, இசைக்கருவி வாசித்துக் கொண்டே அவர் சொல்லிக்கொண்டே போகிறார்.
वो अपना जीवन का अनुभव को किसी के दिल में उंडेलने जा रहा है।
அவருடைய வாழ்க்கையினுடைய காரியங்களை ஒருவருடைய உள்ளத்திலே திணிக்க விரும்புகிறார்.
वो अपने जीवन में कंट्रोल नहीं कर सका।
அவருடைய வாழ்க்கையிலே அவரால் கட்டுப்படுத்த முடியவில்லை.
किसको कंट्रोल नहीं कर सका?
எதை கண்ட்ரோல் படுத்த முடியவில்லை?
स्तुति को कंट्रोल नहीं कर सका।
துதியை கட்டுப்படுத்த முடியவில்லை.
धन्यवाद को कंट्रोल नहीं कर सका,
நன்றி செலுத்துவதை கட்டுப்படுத்த முடியவில்லை.
वीणा बजाने की बात को कंट्रोल नहीं कर सका,
இசைக்கருவி வாசிப்பதை அவரால் கட்டுப்படுத்த முடியவில்லை.
गाना गाने की बात को कंट्रोल नहीं कर सका।
பாடல் பாடுவதை கட்டுப்படுத்த முடியவில்லை.
अपने जीवन भर उनका जीवन पूरे दिल स्तुति से भरा हुआ है,
அவருடைய வாழ்க்கை முழுவதும் உள்ளம் முழுவதும் துதியினால் நிறைந்திருக்கிறது, நன்றியால் நிறைந்திருக்கிறது.
धन्यवाद से भरा हुआ है। प्रियो, यहां बैठे हुए आपके दिल की हालत कैसा है आज?
இன்றைக்கு உட்கார்ந்திருக்கிற எனக்கு பிரியமானவர்கள், உங்கள் உள்ளம் இன்றைக்கு எப்படியா இருக்கிறது?
ये जो सिखाने जा रहा है व्यक्ति,
இந்த மனிதன் கற்றுக்கொள்ள கொடுக்க விரும்புகிறாரே,
ये दूसरों को क्या बोझ डालना या क्या बातों को डालना चाहता है,
இவர் இன்னொருவருக்கு எந்த காரியத்தை போட விரும்புகிறார்,
किस बातों को डालना चाहता है?
எந்த காரியத்தை அறிந்து கொள்ள விரும்புகிறார்?
वो कहता है वीणा बजाओ,
அவர் சொல்லுகிறார், இசைக்கருவிகளை வாசியுங்கள்,
ए स्तुति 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 करो, ए गीत गाओ, ऊंचे स्वर से गाओ,
துதியுங்கள், பாடல்களை பாடுங்கள், உயர்ந்த துதியினால பாடுங்கள், நன்றி செலுத்திக் கொண்டே இருங்கள்.
धन्यवाद करते रहो। फैलाना चाहता है, परप इन बातों को दूसरों तक डालना चाहता है।
அவர் அப்படியே பரப்புகிறதுக்கு விரும்புகிறார். இன்னொருவருக்கு அதை கொடுக்க விரும்புகிறார்.
क्यों?
ஏன்?
क्यों?
எதற்காக?
मेरे पास ज्यादा बोलने के लिए समय नहीं है, मैं दो ही बात को कह के अंत करने के लिए चाहता हूं।
என்னிடத்தில் அதிக நேரம் இல்லை, ரெண்டு காரியத்தை சொல்லி முடிக்க விரும்புகிறேன்.
ये जानता है परमेश्वर कौन है,
இவர் அறிந்திருக்கிறார் ஆண்டவர் யார்,
वो भी अच्छा से जानता है परमेश्वर कौन है।
நன்கு அறிந்திருக்கிறார் தேவன் யார்.
दूसरा,
இரண்டாவது,
मेरा परमेश्वर क्या क्या कर सकता।
என்னுடைய ஆண்டவர் என்ன என்ன செய்ய முடியும்.
कई लोग कई सालों से बाइबल लिए हुए हैं हाथ में।
பல பல வருடங்களாக தன்னுடைய கரங்களில் வேதத்தை வைத்திருக்கிறார்கள்.
आप और मैं,
நீங்களும் நானும்,
आप और मैं,
நீங்களும் நானும்
कई सालों से बाइबल हमारे साथ है।
பல வருடங்களாக வேதம் நம்மோடு கூட இருக்கிறது.
कोई कोई का आदत है, जहां जाएंगे जहां बाइबल को भी लेके जाएंगे,
சிலருக்கு வழக்கம் எப்படியாக இருக்கிறது, எங்கெல்லாம் துதித்தல் நடக்கிறதோ அங்கெல்லாம் வேதம் கொண்டு செல்வார்கள்.
जहां अटैची जाएगा, जहां झोला जाएगा, उसके साथ बाइबल भी जाएगा।
எங்கெல்லாம் அவர்களுக்கு பை கொண்டு போவார்களோ அங்கெல்லாம் அவர்களுக்கு வேதாகமும் கூடவே இருக்கும்.
मैं आपसे एक प्रश्न पूछने के लिए चाहता हूं।
நான் உங்களிடத்தில் ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன்.
अच्छी बात है, वो बहुत अच्छी बात है।
நல்ல காரியம், மிகுந்த நல்ல காரியம்.
अगर आप बाइबल को ऐसे भी पकड़े रहेंगे उससे बहुत अच्छी बात है,
நீங்கள் ஒருவேளை வேதத்தை இப்படியே பிடித்திருப்பீர்கள் என்று சொன்னாலும் அதுவும் நல்ல காரியம்.
लेकिन आप
நீங்கள்
अपना परमेश्वर के बारे में
உங்கள் தேவனை குறித்து
कितना दूर तक जानते हैं?
எவ்வளவு தூரம் அறிந்திருக்கிறீர்கள்?
कितना दूर तक जानते हैं?
எவ்வளவு தூரம் அறிந்திருக்கிறீர்கள்?
और
இன்றும்
उस परमेश्वर ने आपके जीवन में क्या किया उसको आप जानते हैं?
அவருடைய வாழ்க்கையில தேவன் என்ன செய்திருக்கிறார்?
नहीं, आपके जीवन में, உங்களுடைய வாழ்க்கையில
உங்களுடைய வாழ்க்கையில தேவன் என்ன செய்திருக்கிறார்?
क्या किया उसको आप जानते हैं?
என்ன செய்திருக்கிறார் என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா?
आपका परमेश्वर आपके जीवन में क्या क्या कर सकता,
உங்களுடைய தேவன் உங்க வாழ்க்கையில என்ன என்ன செய்ய முடியும்?
क्या आप उन बातों को जानते हैं?
இந்த காரியத்தை நீங்க அறிந்திருக்கிறீர்களா?
क्या आप उन बातों को जानते हैं?
நீங்க அந்த காரியத்தை அறிந்திருக்கிறீர்களா?
मैं ऑर्डर बोलना चाहता हूं, ऑर्डर बोलना चाहता हूं।
நான் உங்களுக்கு கட்டளை கொடுக்க விரும்புகிறேன்.
नहीं नहीं नहीं, ऑर्डर मतलब स्टेप्स, मतलब इसके बाद ये
ஒரு முறைமைகளை நான் சொல்ல விரும்புகிறேன்.
फर्स्ट
முதலாவது
परमेश्वर को जानना।
தேவனை அறிந்து கொள்வது,
जो अच्छा से जानता
மிக நன்றாக அறிந்து கொள்வது.
उसको मालूम है वो क्या कर सकता।
அவனுக்கு தெரியும் அவர் என்ன செய்ய முடியும்.
फिर मैं बोलने के लिए चाहता हूं,
மறுபடியும் சொல்ல விரும்புகிறேன்,
जो समझता है परमेश्वर कौन है,
ஒருவர் அறிந்திருக்கிறார்கள் ஆண்டவர் யார் என்று, யார் என்று நான் உங்களுக்கு காண்பிப்பேன்.
कौन है, मैं आपको दिखाऊंगा। कौन है वो, मैं आपको दिखाऊंगा।
அவர் யார் நான் உங்களுக்கு காட்டுவேன்.
लिखा है 4 वचन में,
4ஆம் வசனத்தில் சொல்லி இருக்கிறது.
उसी अध्याय में 4 वचन को पढ़िएगा।
அதே அதிகாரத்தில் 4ஆம் வசனம்,
वह तारों को गिनता
तारों को गिनता, उनमें से
और उनमें से एक एक का नाम रखता है।
एक एक का नाम रखता है।
அவர் நட்சத்திரங்களின் லக்கத்தை எண்ணி அவைகளுக்கெல்லாம் பெயரிட்டு அழைக்கிறார்.
गिनता,
எண்ணுகிறார்,
नाम लेके बुलाता।
பெயர் சொல்லி அழைக்கிறார்.
हमसे नहीं होगा भैया,
என்னால முடியாது அண்ணே, என்னால முடியாது அண்ணே.
मुझसे नहीं होगा। किसी के बारे में ताकत है तारों को गिनने के लिए?
யாருக்காவது தைரியம் இருக்கிறதா, பலன் இருக்கிறதா நட்சத்திரங்களை எண்ணுவதற்கு?
ऐसे ताकत रखने वाले हाथ उठाइए।
அப்படி பலமுள்ளவர்கள் ஞானமுள்ளவர்கள் கையை உயர்த்துங்க.
किसी का हाथ नहीं उठ रहा।
யாருடைய கயங்களும் உயரவில்லை.
ओ नाम लेके बुलाने वाला,
அவர் பெயர் சொல்லி அழைக்கிறார்.
किसी का ताकत है नाम लेके बुलाने के लिए? सबका।
யாருக்காவது அப்படிப்பட்ட ஒரு ஞானம் இருக்கிறதா, வல்லமை இருக்கிறதா பெயர் சொல்லி அழைக்க?
அவைகளுக்கு जितना है उन सबों का नाम लेके बुलाता।
சொல்லுகிறது, அவைகளுக்கெல்லாம் பெயரிட்டு அழைக்கிறார். எவ்வளவு இருக்கிறதோ அவ்வளவு நட்சத்திரங்களையும் பெயரிட்டு அழைக்கிறார்.
मैं नहीं जानता।
எனக்கு தெரியாது.
कभी कभी 40 बच्चे क्लासरूम में बैठते होंगे, उनका भी पूरा नाम मैं नहीं जानता,
ஒருவேளை 40 பேர் கிளாஸ்ல இருக்கலாம், அவங்க எல்லாருடைய பேரும் எனக்கு தெரியாது.
नहीं जानते।
எனக்கு
गिनती तक कभी भूल जाते हैं कितने बच्चे हैं आपके क्लास में, <laughs> वो भी भूल जाते हैं कभी कभी।
எத்தனை பேர் இருக்கிறாங்கிறத கூட மறந்து போயிருக்கிறேன். அதையும் மறந்து விடுகிறேன் சில நேரங்களில்.
40 नहीं नहीं 40 नहीं, एक लड़का तो 6 महीना से नहीं आ रहा, 29 है।
இல்லை இல்லை 40 இல்லை, ஒரு பையன் 6 மாசமா வரல, நான் 39 பேர் தான்.
<laughs> एक 29। फेयरवेल में रीना दीदी मेरे बगल में बैठी हुई थी।
ஃபேர்வெல் நேரத்தில் ரீனா அக்கா என் பக்கத்தில் உட்காந்துருந்தாங்க.
उन्होंने पूछा 12th में कितने बच्चे हैं।
அவங்க கேட்டாங்க, 12th படிக்கிறவங்க எத்தனை பேர்?
मैं शुरू में जो एंट्री हुआ उन बच्चों का नाम मैं मतलब उनका ये 11th की बात हो रही थी,
ஆரம்பத்தில் இருந்த எண்ணிக்கையை வைத்து நான் சொல்லிட்டேன்.
वो मैं बोल दिया, लेकिन 2 बच्चे अभी नहीं है, रोल में नहीं है, वो मैं भूल गया।
2 பேர் அந்த அட்டண்டன்ஸ்லேயே இல்லை, கிளாஸ்லேயே இல்லை, மறந்துட்டேன்.
<laughs> 3 बच्चे उनसे मैं बोला नहीं कि बोल दिया तो बोल दिया, फिर मैं क्या करूं करके, फिर मैं बाद में मेरा याद आया उस बात को।
நான் அவர்களிடத்து சொல்லதை சொல்லிவிட்டேன். ஆனால் 2 பேர் வரல.
वो बच्चे तो रोल में थे शुरू शुरू में,
ஆரம்பத்தில் அவர்கள் இருந்தார்கள்,
2 बच्चे तो फिर निकल गए।
2 பேரும் அவங்க விட்டுட்டாங்க.
वो अभी तो संख्या है उसे कम है,
அபி எண்ணிக்கை 2 பேர் குறைந்திருக்கிறது.
लेकिन मेरा परमेश्वर कौन है करके मैं जानता हूं।
என்னுடைய ஆண்டவர் யார் என்று எனக்கு தெரியும்.
ऐसा परमेश्वर। और 5 वचन को पढ़िएगा।
5ஆம் வசனம்,
5।
हमारा प्रभु महान और अति सामर्थी है, उसकी बुद्धि अपरंपार है।
महान अति सामर्थ्य है, उसकी बुद्धि अपरंपार है।
நம்முடைய ஆண்டவர் பெரியவரும் மகா பலமுள்ளவருமாய் இருக்கிறார். அவருடைய அறிவு அளவில்லாதது.
कौन है मेरा परमेश्वर?
நம்முடைய ஆண்டவர் யார்?
महान,
அவர் பெரியவராயிருக்கிறார், மகா பலமுள்ளவராயிருக்கிறார்.
अति सामर्थी, बुद्धि अपरंपार।
அவருடைய அறிவு அளவில்லாதது.
मैं समझ गया
நான் புரிந்து கொண்டேன்.
वो क्या कर सकता मालूम है?
அவர் என்ன செய்ய முடியும் தெரியுமா?
वो क्या कर सकता मालूम है?
அவர் என்ன செய்ய முடியும் தெரியுமா?
दूसरा वचन को पढ़ेंगे।
2ஆம் வசனத்தை படிக்கலாம்.
दूसरा वचन,
यहोवा यरूशलेम को बसा रहा है,
बसाता है
वह निकले हुए इस्राएलियों को इकट्ठा कर रहा है।
निकले हुए।
கர்த்தர் எருசலேமை கட்டுகிறார், துரத்துண்ட இஸ்ரவேலை கூட்டிச் சேர்க்கிறார்.
यहां hindi में लिखा हुआ है निकले हुए, और तमिल में लिखा है बाप रे, खो गए, तितर बितर हो गए, नापता हो गए,
இந்தியில் எழுதப்பட்டிருக்கிறது எடுக்கப்பட்ட இஸ்ரவேல். ஆனால் தமிழில் அழகாக எழுதியிருக்கிறது, இங்கும் அங்கும் துரத்தப்பட்டதான இஸ்ரவேலை கூட்டிச் சேர்க்கிறார்.
तुरंत उनको ऐसा लेके आ जाता है,
அவரை அப்படியே அரவணைக்கிறார், ஒன்று சேர்க்க ஒரே இடத்துல உட்கார வைக்கிறார்.
उनको एक जगह बैठा देता है। கூட்டி சேர்க்கிறார்.
जो इधर उधर हो गए हैं उनको बटोर के एक जगह लेके आता।
இங்கும் அங்கும் ஓடி இருக்கிறவர்களை அப்படியாக ஒன்று சேர்த்து கூட்டுகிறார்.
और एक वचन को भी देख लेंगे।
இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம்.
वो क्या कर सकता है?
அவர் என்ன செய்ய முடியும்?
6 वचन।
6ஆம் வசனம்.
यहोवा नम्र लोगों को संभालता है और दुष्टों को भूमि पर गिरा देता है।
संभालता है
கர்த்தர் சாந்த குணமுள்ளவர்களை உயர்த்துகிறார், துன்மார்க்கரை தரை மட்டும் தாழ்த்துகிறார்.
मैं hindi अनुवाद को नहीं ले रहा हूं, तमिल अनुवाद को मैं यहां बोलने के लिए चाहता हूं।
நான் இங்கு hindi மொழிபெயர்ப்பை அல்ல, தமிழ் மொழிபெயர்ப்பை எடுக்கிறேன்.
hindi में लिखा है संभालता है,
ஹிந்தியில் எழுதப்பட்டிருக்கிறது அவர் அரவணைக்கிறார்.
लेकिन तमिल में लिखा है जो नम्र है, दबे हुए हैं,
தமிழ் எழுதப்பட்டிருக்கிறது தாழ்மையுள்ளவர்களாக இருக்கிறவர்கள், ஒடுக்கப்பட்டு இருக்கிறவர்கள்,
एकदम नीचे स्थिति में रह रहे हैं,
மிகவும் தாழ்ந்த சூழ்நிலையிலே
एकदम उनको परमेश्वर उठाता है,
அவர்களை தேவன் உயர்த்துகிறார்.
उनको परमेश्वर उठाता है।
அவர்களை தேவன் உயர்த்துகிறார்.
आपके hindi बाइबल में लिख दीजिए, उठाने वाला है, उठाता है वो।
hindi பைபிள் எழுதி கொள்ளுங்க.
संभालता है लिखा है, उसको मत काटिएगा, लेकिन बगल में लिखिएगा उसका एक और अर्थ है कि उन लोगों को परमेश्वर ऊंचे स्थान में रखता है,
உங்களுடைய hindi பைபிள் எழுதி கொள்ளுங்க. அவர்களை உயர்த்துகிறார்,
ऊंचे स्थान में रखता है।
மிகுந்த உயர்ந்த ஸ்தலத்திலே வைக்கிறார்.
भाई बहन, आपका परमेश्वर कौन है?
சகோதர சகோதரிகளே, உங்களுடைய ஆண்டவர் யார்?
तारों को गिनने वाला,
நட்சத்திரங்களை எண்ணுகிறவர்.
उसका गिनती न केवल रखने वाला, उसका नाम लेके बुलाने वाला।
அவர் எண்ணிக்கையை வைத்திருக்கிறவர் மாத்திரமல்ல, பெயர் சொல்லி அழைக்கிறவர்.
और वो कौन? और वो महान है,
அவர் மிகவும் ஆராய்ந்து அறியாத முடியாத அளவிடப்பட முடியாதவராய் இருக்கிறார்.
अति सामर्थ्य है,
மகா பலமுள்ளவராய் இருக்கிறார்.
उसकी बुद्धि का कोई सीमा नहीं, उसकी गिनती, उसकी ज्ञान का कोई सीमा नहीं।
அவருடைய அறிவுக்கு ஒரு அளவு இல்லை.
वो कौन है?
அவர் யார்?
आपको मालूम है, जो बलवान पुरुष है कुछ भी करेगा।
உங்களுக்கு தெரியும், அவர் மகா பலமுள்ளவர், என்னென்னமோ செய்ய முடியும்.
ईटा को यहां बड़ा मजबूत ईटा को रखेगा, ऐसे तोड़ देगा वो।
மிகவும் கடினமான உறுதியுள்ள செங்கலை வைத்துக் கொள்ளுங்கள், அப்படியே உடைச்சு போட்டுருவார்.
इसको भी अगर उसके पास ताकत ज्यादा रहेगा, इसको भी मोड़ देगा।
இந்த மைக் கம்பியும் கூட அவர் உடைச்சு போட்டுருவார்.
मालूम नहीं हमको, लेकिन उतना स्ट्रांग तो है, लेकिन वो बलवान जो है इसको भी मोड़ देगा।
அவர் எப்படிப்பட்ட பலமுள்ளவராக இருக்கிறார், இதையும் கூட அவரால் வளைக்க முடியும்.
क्या वो मेरे परमेश्वर के तुल्य है?
அவரை போல ஒருவர் உண்டா?
या नहीं, मेरा परमेश्वर के तुल्य वो बलवान है संसार में रहने वाला?
நம்முடைய ஆண்டவரை போல ஒப்பானவர் யாரும் இந்த உலகத்தில் உண்டா?
नहीं है, नहीं है, नहीं है।
இல்லை, இல்லை, இல்லை.
जो निकले हुए हैं, चले गए, तितर बितर हो गए, अलग अलग हो गए,
துரத்துண்ட இஸ்ரவேலர்கள் இங்கும் அங்கும் பிரிந்து போனவர்கள்,
பிரிந்திருக்கிறவர். 2 जन हो, 3 जन हो, 100 जन हो, उनको इकट्ठा करने वाला।
2 பேரோ 3 பேரோ 100 பேரோ அவர்களை கூட்டி சேர்க்கிறார்.
आइए हम खड़े हो जाएंगे आराधना करने के लिए।
வாருங்கள், எழுந்திருக்கலாம்.